நான் அப்புறம் நானே கட்
வந்துட்டேம்மா. எல்லாருடையும் மனமும் எல்லோரும் அப்பனும் ஜோதியும் வல்லார் மூர்த்தி கணபதியே, பரும்புடப்பை நாயகனே, தும்பிக்கையாளும் கஜமானே, உள்ளரப்பை பூத்தியாடி மம்பத்தை தொழல் நாடி வைத்தருங்கோடி வைத்துளம்பாய் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கோடமை கோடியும் பிறப்பை நாடி ஏகமை சித்தேன் அறுக்கையும் தேடி அகத்திலே வைத்துணும் அகத்திய மாமுனிவரே புகத்தரம் ஈடி எத்தமை நாடு அருளும் போற்றேன் போற்றி. அமாவாசை தர்ப்பண யாக பூஜை சமர்ப்பணம் அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர் ஆதி குடும்பினி அக்கநாயகிக்கு படையில் கும்ப பரிவாசனத்தில் இருக்கும் அமாவாசை பித்ரு தான வேத விபோஷண பூஜை நடைபெறுகிறது. இதில் அனைவரும் பங்கேற்று கொள்ளுங்கள். பரிகார முகர்த்தியும் சாணபோக்கியத்தை பங்கேற்று கொள்ளுங்கள். உளமாற நற்பரிமாண அனைத்து கோடான கோடி உள்ளங்களும் ஆகிய இயற்கைகள் நன்றுடப்பை வாழ வேண்டும். ஓம் திரகயம் ரதி அக்ரக ஓம் பிரிதே காலகி தம் தகே ஓம் அங்காலகே விரசகி ஓம் வேம்பிலி குடுமாதி வஸ்தகி ஓம் வெப்பந்தோகி தயன்யகி ஓம் வாட்சாத மோகன காலகி ஓம் தம்பியே கதத்யத்ர பிரதீகி ஓம் முத்ரகாளி பைரவி தாசகி ஓம் திரம்பியே அதக்ய பிரத்யகி ஓம் பும்புந்தே கராயகி ஓம் தம் திம்பே கதாயகி ஓம் குடும்பினி பைரவி ஆசன பிரபுவேத்யம் ஓம் சத்பவீதிப்பவ ஆசன வரவேத்யம் ஓம் சோலகி வித்ரகி மாசன பரவேத்யம் ஓம் நரசிம்ம வராக கருமாரி அங்காள பரமேஸ்வரி துர்காதேவி பூமதேவனகால கன்னகதே கத்யம் ரதிகி முத்யோ விரதமம் ஏகணகாரக சம்பேவஸ்வத்யம் காரிகி ஓம் ஏ குருவர்ணம் யக்யம் மகாலட்சுமி ஓம் வே குருவர்ணம் யக்யோ தனலக்ஷ்மி ஓம் மே துர்கர்ணம் யக்யோ தானியலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி பூஷணம் அதிபத்தியநாயகி அங்காள பரமேஸ்வரி கருமாரி பெரியபாளையத்து பமானி உறையூர் வெக்காளி பூஷணம் உஜ்ஜயினி மாகாளி பூஷணம் திருவாச்சூர் மதுரகாளி பூஷணம் தில்லைக்காளி ஏ என்பிரையாடி வே பூஷணம் அம்பவத்தூர்காளி ஏ எம்பிதையாதி ஏ பூஷணம் ஆயிரக்காளி ஏ எம்பிதையாதி ஏ பூஷணம் செப்பக்குளத்தம் நவகரக நாயகியே பூஷணத்தம் வேவனம் செங்கேணி அம்மா ஏ பூஷணத்தம்பணம் செங்கியம்மா நல்லிஜம்மா பேச்சுடை நாயகியே பூஷணம். ஓம் ஹ்ரீம் பட் பட் பிரதன்யம் வக. ஓம் ஹ்ரீம் பட் பட் பிரகன்யே நக. ஓம் ஹ்ரீம் கட்பன் ராத்தகனீவரம் ரக. ஓம் உஜ்ஜன பிரதிமித்தம் வடகோடகாடகமித்தம் தர்க்கணகாலகோடம் ஜத்தமம் பூஷணம். அத்திமம் காலகாலகேனம் அத்தம் ரகபாலவம்பம் ஒத்திமை ஆடி சந்தம் ஒரு கட்டு காளியே ஆடிவா. முத்தமை ஆடுகின்ற நீரியே வருவந்தும் கருமாரியே செப்புடைதாயே போற்றி. பத்திரை காளியே வலவந்து மாடியே உயிர்ந்த தேவியே உணமானிகையே போற்றி. மண்டைக்காளியும் பகவதியாடியும் மாங்குடை அத்தமே போற்றி. உண்டையங்கற்பிரம்பை ஒரு கல்லும் போற்றிடும் நந்த பத்திரம்பையே போற்றி. என் விரத்தாடியே எத்தன்காடியே உத்தமை கோடியே ஒருவனைத் தனம்பேன் போற்றி. மத்தமை மாறியும் முத்தமை கல்லரும் ஆகிடப்பனம்பேன் போற்றி. ஊருடன் வைப்பையும் முத்துமை கண்டதும் முன்பிடைத் தழுவனே போற்றி. மாலிடை செல்வியும் வத்தமை கண்டனும் வாழ்வினை சித்தரும் போற்றி. வருவரும் தேவரும் முனிவரும் ரிஷிகளும் மாய்வினை கல்லான் போற்றி. அசுரரும் கொல்ல பிரம்பை ஆடி அத்துளை தேவியே போற்றி. ஓம் ரிச்சங்கதக்ரதி மயனம் பூஷணீ நமஸ்து. ஓம் ரிதம் கதக்கணி யஜனம் பூஷணீ நமஸ்து. ஓம் விஜம் கணப்ரதி வித்யான பூஷகே நமயம். ஓம் விதம் கணபதி மாயம் ரதி வித்யோ நமயம். ஓம் விஜ்ஜலமார்கண கண்டக பௌரக வித்தமதோஜனமாசன கண்டக வீதனகாரக வித்யோ நமயம். ஓம் சண்டகத்யம் பிரதிவியோதயனமானே கனகன்யே வித்தாதயனம். ஓம் ரிதகே கல கண்டக தூமே ஆயட கண்டி பரவதலாம்பே சும்பஹ. ஓம் ரிகதிக்ஷணமாயக லோகே கண்டக காமினி வித்ரம் தயகே ஓம் நக. ரித்தக தோம்பே கரகலகாளி வித்யம் ஜகயே துர்க்கை மாரி ஓம் லக.
பித்தம தோயக காலக கண்டக வித்ரோதயக நமாயக தோஷி ஹும் பிரித் நம. தம்பே கத கலகாலகி அம்பே தய கணமாசகி விக்தே கலகல அக்ஷடி வேயே கலகல ருக்தகி மாஷான மோகினி மாஷான யாகினி மாஷான சம்ப குடும்பினி அயக்ரதித்தி ஹும் நமக. பட்பட் பிரதகன ஹும்பத கீகன பட்பட் பதகன ஹும்பித காயக துத்துத்துடகன நிம்பக தாயக நும்ரக மண்டை கவலக சுண்டம் மோகினி வந்த காளிய எந்துள்ளாடிக ரத்தம் விரகடமாசீதந்துட எத்தம் ஆடிடுவேன். சத்தம் விடுகட பக்த காளியம் நித்தம் வருகர பத்தம் மோகன பித்தும் நாடிய வெப்பையாகில தீயில் நாடிடுவேன். சட்டி கபாலமிட்டும் உடைத்து தந்தின நீரும் கட்டும் கொடுத்து அத்திம்பிறகை ஆடித்திருகு மத்திரமேனி மாடீஜே முத்தை கபான நித்தம் அருகே எங்காலகத்து கருமாரீஜே நித்தம் வினகினையாடியன அத்தம் காடிக நித்தனையே அம்பிகை உன்னை வரி வருவோமன கந்திகை காலம் இருகடுவோம் இன உந்திகையே என பெருபடுவோம் வித்தம் இணை பார்விடமோ வித்தம் இணை கடகால பரமண வித்துக்களினையாடி திருமகை அத்தும் நிலையனுமாடித்திரு மத்தம் ஆடிக வித்தேனே உண்டற்கரும்பை உத்தும் நிலம்பை அத்தும் மாகண வரவெந்து வித்தை அடுத்து நாகம் பேற்றி சத்தியம் காடி உருகுன்று பத்தன் விருகொல் காட்சி நித்தன் விருகில் நாணம். ஓம் க்ளீம் ஐம் க்ரீம் க்ளீம் நமதய. ஓம் க்ரீம் க்ளீம் ப்ரீம் சைம் க்ரீமதய. ஓம் க்ரீம் க்ளீம் ரீம் த்ரீம் தமஜக. ஓம் க்ரீம் க்ளீம் ரீம் த்ரீம் தய நம. கம்பகதேஷன பிரக்ரமதேகோ அக்ரமதீ நம சங்கிரகதாஜோ விக்ரம வாசகதிம் பிரகயசி ஓம் த்ரகதே மனபித்தமதே விங்கதயோ கணமந்திரிகதயோ வித்ரிமதஞ்சவதோஷகநமோ வித்ரம் தேகணஹத்ரிகணமோ விமலகராய கதீம் சவிதோம். ஓம் சமதமஜ கலகடமஜூஷண காலகுடும்பினி காலபைர ஓம் திரிவதய கணபூஷண மனூஷண சபன தேவன விக்ரமதோம் பரிமமனோஷண பதிவித்யாயன வித்ரம் தோஜகஹத்ரம் தே விபனம் ரோகேஹம் द्रकुडुम्बिनि हक्यं द्रासि वित्यं द्रु मयनपिते मयकाशिकं बतु त्रयं व्रते कथकानिबन्तके वियं व्रते कलकाशदिन्तके மகாலக்ஷ்மி மகாகாளி மகயம் ரீதயகேதமம் மயஜம் த்ரேதயயாத்ரதம் மயனம் த்ரேதய சக்திகம் மயனம் த்ரேதய ஹுத்மமம் ஓங்கர பட் பட் ஸ்வகனமயே கதனம் மிருகஹட் பட் பிரகதமயே அம்பிரிக பட் பட் பிரகயமதே அஹம்பிக பட் பட் ஞகிரமதே. அந்தாரவாக்கியம் சந்தார திரிபுரசுந்தரி வித்மாமந்திரே தயனமஸ்து வித்மாம் திரம்பே தயனமஸ்து விந்தோக கணபதிம் பதிகம்பவலகத்யோதயமம் விருத்தாம் விருத்தாம் மங்களம். ஓம் தே லலிதாம்பிகேஸ்வரி ஸ்வர்ணமம் திரிபுரசுந்தரி பமந்தியம் திருமச்சூ லலிதாம்பிகேஸ்வரி தாயாஜாயமன்யம் அஸ்பணம் பித்ரோ தயமன்யம் திராத்தே தயமாங்கிரதே வித்மயம் திரத்தோ தயமன்யம் திராத்தே தயவிஸ்மம் பிரதே வித்மமம் திரத்தோ தயகுடும்பிணி மாத்தே தயம் சல்பம் கிரதே ரோம்பிதம் பகத்யக்ரதே மகும்ப. ஓம் திரிகத்யம் மகத்கும்பகதே கும்பஹ. ஓம் திரிகத்யம் பிரபதே பஞ்சபூதேஸ்வரண்யः. ஓம் பஞ்சதேவதனஷம் ரேதவன்யம் தத்தோம். ஓம் பஞ்சகாரகதத்தே வரஹக்னிபூதி தத்தோம். பஞ்சபூதன வாயுபுத்திரணம் தத்தேவத்யோம். நாராயண நரசிம்ம ஹுக்ரணி நாராயண நரசிம்ம துய்மத்யோம். உத்தேமரகச்சன்யம் தாத்திம்பே தாத்திம்பே நமயகனம் பிரதி உக்காலக காலகி வைஷன்யம் குடுவித்னி மாதங்கி நமஸ்தி கபலகச்சன்யம் பூதிங்கே மூத்யோனே நமஸ்தோ. ஏகத்யம் பிரதிவானாக ஏகாரகன்யம் யத்யோ ஏ நமஸ்தோ. விந்தகணபோஷண வித்ரூயணவாத்யம் த்ரந்தகணபோஷம் த்ரப்பணம் மாத்யம் சும்பகணபோஷம் சுலுமுட்சன்யம் வாத்யம் த்ரிந்தகணபோஷம் த்ரிவேவத்யவாத்யம் அகலகணபோஷம் சௌபத்யே மாத்யம் த்ரந்தகலபோஷம் சமாவித்யவாத்யம் விந்தகலமோட்சம் யமவித்யோவாத்யம் சுந்தகலமோட்சம் சகுவித்யமாத்யம் சர்ப்பம் தம் வேகத்யம் மித்ரோ ஹதபதி வித்ரம் தே மாகித்யம் சத்போதயமகி வித்யோதே ஹம்பத்யம் திரியதே நயபுதி அத்யம் திம் திரீகத்யம் தாசா நமமுதி மண்டகம் வம்பே பஷ்பதம் வம்பே சோணமம் மம்தே ஸ்வர்ணமம் மம்தே வாசகம் வம்தே வசனமம் மம்தே துர்ச்சனம் மம்தே துயனமம் மம்தே உச்சனம் தம்தே உஷணமம் மம்தே வேதனம் மம்தே விர்த்தகம் மம்தே வஷாணாமன்யம் பிரதிகோதயனம் விஷாணாமந்தோம் பிரதிகோதயனம் நீலக்குடும்பினி நீலகாரகி சம்யம் தகஸ்து நீலே மோகனவாயந்தி தம்யம் யும் நகஸ்து பரிவந்தோ கணமாயனி நம் யும் யும் நமஸ்து தம் ஜகாயகி. உடையும் அப்பரும் உயிர்கோடி தில்லையும் அப்பரும் சிவந்தேவி உத்திரக்கண்ணியே நவகோடி நவகிரக நாயகி உஷகோடி தேவரும் கோடி என் பிரத்தானமம்பருங்கை ஆழமே போற்றி அங்கலம் ரேத்தனம் மத்தமம் போடி ஊழ்வினை கருங்கலும் உத்தமை நாடமம் வித்தேன் அருங்கல் வெப்பிலை கரணம் விரத்தனும் நாசியும் தம்பு முத்தினை கல்லறுக்கப் பிரம்பா ஜோதிஜும் முக்கடல் சங்கமப்பத்தின் புடுங்காயாதியும். ஓம் கிரீம் பதி கல கதமசனம் ஓம் கிரீம் ஜனமன யகவசனம் ஓம் கிரீம் அயமன அக்னிபூஷணம் ஓம் கிரீம் தயகன விதபூஷணம் ஓம் கிரீம் வதகே தயமாசம் ஓம் கிரீம் தயகே மிதமாசம் ஓம் கிரீம் தயமே சபபாசம் ஓம் கிரீம் தயமே சுபமாசம். அக்னிபந்தகோச்சோணம் ரே அக்தாதரணியமாதந்தே விக்தவந்தகோச்சோச்சந்தே வித்யோ மனகணதாதந்தே விதோன அபசிவதோம்பதி விதோன அபசிவதூம்பிரதி விதோன அபசிவதாம்பதி விதோக அவசிவத்ரீம்பதி வரகணமதகணச்சோகணபாதே வராகமுகியே சும்பஹ வரகண விதகணமோஜேஜானி சர்ப்பவாகினி மும்பஹ துரும்பதகோதகதாயே வாகி யக்ஷினி பம்பகதும்பஹ வித்தனகங்ககலோவேவா காலகண்டகி ஹும் திரக கரிமல உச்சண காலகாரகி கண்டம் திரேகத ஹும்பக கரிமல உச்சம் காரகாரகி சர்மண வித்தே ஹும் ரக வாராயகி வாராமுனிகர கோஷண பித்தம் தும்பசி வாதாயம் யம் ராசாமுத்தக பிம்பத யகஹும் ரக வித்தே வரமண வஞ்சத தோம்பக வாயங்காதிக ஓம் சகி அத்தமெம்பதி காலக்கருங்க வித்தே மாசனமந்தோம்.
உடலடுவம் செல்வமும் கொடுத்து உயிர் ஜீவன் அனைத்தும் பிழைத்து ஓர் மக்களும் துணையின்று காத்து அன்பே சிவன் அடிவம் போத்து ஆயுள் கண்ட நிவர்த்தியும் போக்கி அனைத்து ஜீவனும் இன்புற்று வாழ்த்தி இனிய திருநாள் பொங்கல் பிரம்பை கூட்டி தைபிரணானல் வாழ்த்தை தாழ்த்துள அப்பே போற்றி. வருவ அகய மூலிக கண்ட தேவன புஷண காளிகை அம்பே சரவண உறையூர் வெக்காளி உஜ்ஜயினி மாக்காளி திருவாச்சூர் மதுரகாளி தில்லைக்காளியே போற்றி. ஆயிரத்தில் வாழும் ஆயிரக்காளி அம்பவத்தூர்காளி செம்புடையார் நம்பிக்கையே போற்றி. அங்காள பரமேஸ்வரி கருமாரியே போற்றி. நான் உங்கள் அனைவரிடமும் விடைபெற்றுக் கொள்கிறேன். வித்தை நாசம் பிரம்பு கட்டு வாழம் பிரம்பும் கால பைரவனை சுத்தி பிறங்கும் ஆயில் சித்தமும் போற்றி. ஓம் நம சித்தம். ஓம் நம சிவாய.